வங்கக்கடல் பகுதிகளில் FENGAL புயலானது உருவாகிறதன் காரணமாக தொடர்ந்து தமிழ்நாட்டில் கனமழை தீவிரம் பொறுத்தவரை அடுத்தடுத்து வரக்கூடிய வாரங்களில் தீவிரமாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் சரியாக 6 முதல் 8 மாவட்டத்திற்கு மட்டுமே பரவலாக மழை பொழிவு இருக்கும். மற்றபடி நிறைய மாவட்டங்களில் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் அப்படிங்கிறது அதிகரிக்க போது. ஒரு தொடர் கனமழை தமிழ்நாடு முழுவதுமாக பெரும்பாலான மாவட்டங்களில் அடுத்த வாரத்தில் தான் நமக்கு ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆகவே நம்ம வானிலை அறிக்கையை முழுமையாக கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. எந்தெந்த தேதிகளில் கனமழை வரப்போகுது, FENGAL புயல் எந்த மாவட்டத்தை நோக்கி நெருங்கக்கூடும் அப்படிங்கிற முழு தகவலையும் நம்ம பார்க்க போகிறோம். லைக் பண்ணாதவங்க வேகமாக லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. கனமழையினுடைய தீவிரமானது அடுத்து வரக்கூடிய நவம்பர் 23ஆம் தேதி வரைக்கும் பகுதியாக விட்டு விட்டு சில மாவட்டத்தில் மட்டும் மழை பதிவாகிட்டு ஓய்வு கொடுக்கும். குறிப்பாக 6 முதல் 8 மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் மட்டும் பரவலாக விட்டுவிட்டு கனமழை பதிவாக வாய்ப்புள்ளது. அடுத்து வரக்கூடிய 2 முதல் 3 நாட்களுக்கும் டெல்டா மாவட்டத்தில் ஒரு சில இடங்களிலும் தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் பரவலாக மழையானது எதிர்பார்க்கலாம். குறிப்பாக மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழையும் ஓரிடங்களில் கனமுதல் மிக கனமழையும் அடுத்த வாரத்தில் பதிவாகும். இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் மிதமானது முதல் கனமழை வரை விட்டு விட்டு பகுதியாக எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்கள் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க கனமழை வருமா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தென் மாவட்டங்கள் நம்ம பார்த்தோம். இந்த வாரத்தில் மிதமானது முதல் கனமழையும் அடுத்த வாரத்தில் கனமுதல் மிக கனமழை தீவிரமும் நிச்சயமாக இருக்கும் ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டத்தில். இப்போ பார்க்கக்கூடியது வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் நவம்பர் 23ஆம் தேதி வரைக்கும் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் மட்டுமே அதிகமாக காணப்படும். ஆகவே எப்பொழுது முதல் கனமழை அப்படின்னு சொல்லி பார்த்தா நவம்பர் 24ஆம் தேதி முதல் படிப்படியாக மழையினுடைய தீவிரம் அதிகரித்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக கனமழையானது கொட்டி தீர்க்கக்கூடும். ஆகவே இந்த FENGAL புயலானது எந்த திசை நோக்கி நகரப்போகுது அப்படிங்கிற தகவலை இனி வரக்கூடிய நாட்கள் நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு நாட்களுமே கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கும். சென்னை முதற்கொண்டு கனமழை வேட்டை பொறுத்தவரை அடுத்த வாரத்தில் எதிர்பார்க்கிறோம். குறிப்பாக நமக்கு மிக கனமழை, ரெட் அலர்ட் இது போன்ற பல நாட்கள் இருக்கிறது. இந்த மாத இறுதியிலும் விட்டு விட்டு கனமழையானது ரொம்ப தீவிரமடையும். புயல் சின்னம் தமிழக கடற்கரை நோக்கி நெருங்குவதால் காற்றுடன் கூடிய கனமழை இருக்கும். இதுவரைக்கும் வடகிழக்கு பருவமழை ஆரம்பித்து காற்று பெரிதளவில் நமக்கு வந்தது கிடையாது. மழை மட்டும்தான் நம்ம பார்த்துருக்கிறோம். கனமழை, மிக கனமழை, அதி கனமழைன்னு சொல்லி கனமழை மட்டுமே நம்ம பார்த்துருக்கிறோம். பெரிதளவில் நமக்கு புயல் காற்று வீசினது கிடையாது. இப்போ வரக்கூடிய இந்த FENGAL புயல் காரணமாக கனமழையும் இருக்கும், மிக கனமழையும் உண்டு, அதி கனமழையும் உண்டு.
அதோடு சேர்த்து பலமான சூறாவளி காற்றும் கடலோர மாவட்டத்தில் கண்டிப்பாக இருக்கும். புயல் சின்னங்கள் ஏற்றுவாங்க. குறிப்பாக புயல் எச்சரிக்கை கூண்டு பொறுத்தவரை கடலோர மாவட்டங்களில் ஏற்றப்படும். 1ஆம் எண், 2ஆம் எண் சொல்லிட்டு அந்த புயலுடைய தன்மையை பொறுத்து அந்த புயல் சின்னங்கள் ஏற்றப்படும். எந்த இடத்தில் கரை கடக்கிறதோ அந்த இடத்துல புயல் எச்சரிக்கை கொண்டு 8ஆம் எண், 9ஆம் எண் வரைக்கும் ஏற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆகவே டெல்டா மாவட்டத்தில் இருக்கிறவங்களும் எச்சரிக்கையாக இருக்கணும். நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் மழை பொழிவு இருக்கும். ஆகவே இந்த FENGAL புயல் வந்து குறிப்பிட்டு ஒரு மாவட்டத்திற்கு மட்டும் வரப்போகிறது கிடையாது. எல்லா மாவட்டத்திற்குமே ஒரு மழையை கொடுத்துட்டு குறிப்பாக ஒரு 2-3 மாவட்டங்களை காற்றுடன் கூடிய கனமழையும் கண்டிப்பாக பதிவாகும். ஆகவே வட தமிழக கடலோர மாவட்டங்களில் விட்டு விட்டு இந்த வாரத்தில் கனமழை உண்டு. அடுத்தடுத்து வரக்கூடிய வாரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இந்த வாரத்தில் இருந்தாலும் அடுத்த வாரத்தில் புயல் சின்னங்கள் கரை நெருங்கி வருகிறதன் காரணமாக இடைவெளி விட்டு கனமழையும் தொடர்ந்து எதிர்பாருங்க. ஆகவே கடலோர மற்றும் டெல்டாவில் எப்பொழுது எந்த தேதிகளில் மழை வரும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்த்தோம். FENGAL புயல் நெருங்கும் பொழுது கண்டிப்பாக தரைக்காட்டுடைய வேகம் 40 முதல் 65 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் பலமான தரைக்காற்று அப்படிங்கிறது கடலோர பகுதிகளில் வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே FENGAL புயலானது சற்று தீவிர புயலாகவே எதிர்பார்க்கப்படுகிறது. அதனுடைய வேகத்தன்மை அப்படிங்கிறது இன்னும் நாட்கள் போக போக தான் நமக்கு தெரியும். நிச்சயமாக இது சென்னை நோக்கி நகரப்போதா இல்லை டெல்டாவை நோக்கி நகரப்போதா அப்படிங்கிறத வரும் நாட்களில் உங்களுக்கு அறிவிக்கிறோம். எதையுமே இப்போ நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா தாழ்வு பகுதிகள் எந்த நேரத்திலும் திசை மாறலாம். இப்போ நம்ம சொல்லிடலாம் நாகப்பட்டினம் வரப்போகுது, சென்னை வரப்போகுது அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் இப்போ நமக்கு அந்த புயல் உருவாகும் பொழுது தான் அது எந்த இடத்தில் துல்லியமாக போக போகுது அப்படிங்கிற தகவல் நமக்கு அந்த நேரத்தில் தெரிய வரும். எதுக்காக இப்போ சொல்கிறோம் அப்படின்னா நீங்கள் வந்து உஷாராக இருந்துக்கணும், முன்னெச்சரிக்கையாக இப்படி ஒரு புயல் ஒன்று வரப்போகுதுங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, அதுவே போதுமானது. தொடர்ந்து புயல் உருவாகும் பொழுது உங்களுக்கு இன்னும் நிறைய அறிவிப்புகள் உங்களுக்கு நம்ம துல்லியமாக கொடுக்குறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்து வரும் நாட்களில் மழை தீவிரம் ரொம்ப மோசமாக இருக்கும். மிக கனமழை, அதி கனமழை, ரெட் அலர்ட்டு, சைக்ளோன் வார்னிங்னு சொல்லிட்டு நிறைய நம்ம பார்க்க போகிறோம். அடுத்ததாக உள் மாவட்ட பகுதிகளுக்கு எப்பங்க மழை ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் இந்த வாரத்திலும் இந்த பகுதிகளில் நமக்கு வந்து வெயிலுடைய தாக்கமே சற்று அதிகமாக பதிவாக வாய்ப்புகள் உள்ளது. உள் மாவட்ட பகுதிகளில் பகுதியாக மிதமான மழை வரும் நாட்களை வேணால் எதிர்பார்க்கலாம். ஆனால் பனிப்பொழிவு வந்து அதிகமாக இருக்கும். திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஒசூர் போன்ற பகுதிகள், தேன்கனிக்கோட்டை இங்கெல்லாம் வந்து பனிப்பொழிவு வந்து அதிகமாக இருக்கும். திருப்பத்தூர் மாவட்டங்களிலும் அதே போல் அதிகாலை நேரங்களில் கடுமையான பனிப்பொழிவு அப்படிங்கிறது பதிவாக போகிறது. ஆகவே இந்த பனிப்பொழியினுடைய தீவிரம் அப்படிங்கிறது மழை வர வரைக்கும் தான் இந்த பனிப்பொழிவு இருக்கும். மழை வந்துட்டா கண்டிப்பாக நமக்கு பனிப்பொழிவும் இருக்க போகிறது கிடையாது. ஆகவே அடுத்த வாரத்தில் நமக்கு மழை தொடங்கும் அப்படிங்கிறதுனால நவம்பர் 24ஆம் தேதியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பனிப்பொழிவுலாம் விலகி மழை பொழிவும் திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களில் மாத இறுதியில் கனமழையாக எதிர்பாருங்க. பெரும்பாலான மாவட்டங்கள் நிச்சயமாக மழை கிடைக்கும். இந்த புயல் பொறுத்த வரைக்கும் ஆந்திரா பகுதிகளுக்கோ, தெற்கு ஆந்திராவுக்கோ இல்லை வடக்கு ஆந்திராவுக்கோ போகாமல் தமிழ்நாட்டில் முழுமையாக கரையை கடந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக எல்லா மாவட்டங்களிலும் கன முதல் மிக கனமழை அப்படிங்கிறது கண்டிப்பாக பதிவாகும். ஆகவே அதில் நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. தொடர்ந்து இந்த FENGAL புயல் பொறுத்தவரை வட தமிழக உள் மாவட்டத்திற்கும் மழை கொடுக்குமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. சென்னை பகுதிகளை நோக்கி நெருங்கி கரையை கடந்தது அப்படின்னா கண்டிப்பாக உள் மாவட்டத்திற்கும் நிறைய மழை கிடைக்கும். ஒருவேளை நாகப்பட்டினத்தில் கரையை கடந்து தென் மாவட்டத்தின் வழியாக பயணித்தால் தென் மாவட்ட மக்களுக்கே அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். ஆகவே கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அடுத்தடுத்து வரும் நாட்களில் உங்களுக்கு அறிவிப்புகளை நம்ம நிறைய கொடுக்க போகிறோம். FENGAL புயல் எந்த திசை நோக்கி நகரப்போகுது, எந்த மாவட்டங்களுக்கு அதிக மழை பொழிவு கொடுக்க போகுதுங்கிறத படிப்படியாக உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். தற்போதைக்கு அந்த புயல் சின்னம் வங்கக்கடலில் இருக்கும் பொழுது மணிக்கு 120 முதல் 130 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் பலமான சூறாவளி காற்று வங்கக்கடல் பகுதிகளில் வீசக்கூடும். அதனால் அதே காற்று வந்து நிலப்பகுதிகளுக்கு வரும் பொழுது அதே காற்று இருக்குமா அப்படின்னா அது சந்தேகம்தான். சற்று வலு குறைய வாய்ப்புகள் இருக்கு. வங்கக்கடல் பகுதிகளில், அதாவது ஒரு கடல் பகுதிகளில் ஒரு புயல் இருக்கும்போது அதோடைய வேகத்தன்மைங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த FENGAL புயல் கரையை நெருங்கும் பொழுது சற்று வலு குறைந்து காற்றுடைய வேகமும் கொஞ்சம் குறைந்து மழை தீவிரம் தான் ரொம்ப ரொம்ப அதிகமாக பதிவாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு இந்த FENGAL புயல் பற்றின தகவலையும் உங்களுக்கு நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். அடுத்தபடியாக வெள்ளப்பெருக்கு ஏற்படுமா, ரெட் அலர்ட்டு, அதுக்கப்புறம் அதிக கனமழை அதீத கனமழை வருமா அப்படின்னா புயல் எந்த இடத்துல கரை கிடக்குதோ அந்த இடத்துல கண்டிப்பாக வெள்ளம் இருக்கு. அப்போ எங்கெங்க போக போகுது புயல் அப்படின்னா சொல்கிறோம். அடுத்த ஒரு 2-3 நாட்கள் கொஞ்சம் பொறுமையா இருங்க. தாழ்வு பகுதிகள் உருவாகட்டும். உருவாகியுடன் அது எந்த பகுதி அப்படிங்கிறத நம்ம அனௌன்ஸ்மெண்ட்டும் பண்ணிடலாம். ஆனால் சென்னையிலேருந்து மயிலாடுதுறை மற்றும் நாகப்பட்டினம் வரைக்கும் கவனமாக இருந்துதான் ஆகணும். புயல் வந்து எங்கே போனாலுமே சரி, சென்னை வந்தாலும் சரி அல்லது நாகப்பட்டினம் போனாலும் சரி, மழை பொழிவுங்கிறது எல்லா இடத்துக்குமே கடுமையாக இருக்கும். அப்படிங்கிறதுனால கடலோர மாவட்டங்கள் எல்லா பகுதிகளுமே எச்சரிக்கையாக இருந்துதான் ஆகணும். முன்கூட்டியே உங்களுக்கு நம்ம தகவல் சொல்லியாச்சு. அதனால நீங்கள் உஷாராக இருந்துக்கோங்க. வரும் நாட்களில் தப்பித்துக் கொள்ளுங்க நண்பர்களே. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.